நூற்றி நாற்பது ஏக்கர் நிலம் வைத்திருக்கக்கூடிய நபர் ராஜேந்திரன் என்கிற ஒரு நபர். இவர் கீரனூரை சேர்ந்த கள்ளர் சமூகத்தை சார்ந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு கீரனூரில் இருக்கக்கூடிய அந்த நூத்தி தொண்ணூறு ஏக்கர் இருபத்தி நாலு சென்ட் பஞ்சமி நிலம் ஆதிதிராவிட மக்களுக்காக ஒதுக்கப்பட்ட நிலம் என வகைப்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. தோழர்களே,
தேசிய பட்டியலின ஆணையம் பாதிக்கப்பட்ட முத்துராஜா அவர்களை மருத்துவமனையில் சந்தித்து அவர் தாக்கப்பட்ட இடம், அந்த நூத்தி தொண்ணூறு ஏக்கர் பஞ்சமி நிலம் இருக்கின்ற அந்த பகுதி ஆகியவற்றை எல்லாம் பார்வையிட்டு, அதற்கு அடுத்ததாக மேலூர் வட்டாட்சியர், கோட்டாட்சியர் ஆகியோரை சந்தித்து அந்த ஆணையரினுடைய ஆணையத்தினுடைய அந்த குழுவோடு தொடர்ந்து தொடக்கத்திலிருந்து இறுதி வரை பயணித்த, இறுதியாக ஆணையரிடம் சில உறுதிமொழிகளையும் பெற்றிருக்கின்ற அருமை தோழர் தலித் விடுதலை இயக்கத்தினுடைய தலைவர் கருப்பையா அவர்களை கண்டன உரையாற்ற அழைக்கிறோம்.
எழுச்சி மிகுந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தினை தலைமையேற்று நடத்திக் கொண்டிருக்கும் மக்கள் தமிழகம் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய நிலவளவன் அவர்களே, இங்கே குழுமி இருக்கிற ஒட்டுமொத்த ஜனநாயக சக்திகளே, என்னோடு வருகை தந்திருக்கக்கூடிய மாநகர் மாவட்ட செயலாளர் அருமை தோழர் சேவியர் அவர்களே, மாநகர் தலைவர் போஸ் அவர்களே, புறநகர் மாவட்ட செயலாளர் பெரியசாமி அவர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய தலித் விடுதலை இயக்கத்தின் சார்பாக முதற்க நன்றியையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொண்டு, அருமை தோழர்களே, பஞ்சமியின் நில மீட்பு என்பதும் அதன் வரலாறுகளை குறித்தும் இங்கே இருக்கக்கூடிய பல்வேறு தோழர்கள் பேச இருக்கிறார்கள். ஆனால் என்னை பொறுத்தவரை கீரனூரில் இருக்கக்கூடிய அந்த நூத்தி தொண்ணூறு ஏக்கர் எழுபத்தி நாலு சென்ட் பஞ்சம் நிலத்துடைய வரலாறுகளை மட்டும் சுருக்கமாக உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். தோழர்களே, நேற்றைய தினம் ஆணையத்தோடு பயணம் செய்ததில் பல புதிய தகவல்களை நாங்கள் தெரிந்து கொண்டோம். மேலூர் வருவாய் கோட்டாட்சியரும் மேலூர் வட்டாட்சியரும் ஆணையத்தின் முன்பாக வைத்த ஆவணங்கள், ஆணையங்கள் எழுப்பிய கேள்விகள், நாங்கள் முன்வைத்த கேள்விகளுக்கு வருவாய்த்துறை திக்கி திணறியது என்பதுதான் உண்மை நிலை. ஆனால் அந்த ஆவணங்களை பார்வையிடுகின்ற பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு கீரனூரில் இருக்கக்கூடிய அந்த நூத்தி தொண்ணூறு ஏக்கர் இருபத்தி நாலு சென்ட் பஞ்சமி நிலம் ஆதிதிராவிட மக்களுக்காக ஒதுக்கப்பட்ட நிலம் என வகைப்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. தோழர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஆதிதிராவிட மக்களுக்கு ஒதுக்கப்பட்ட அந்த நிலத்தை யூடிஆருக்கு பின்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுகளுக்கு பின்பாக வருவாய்த்துறையே நிலம் ஒப்படைப்பு என்கின்ற ஒரு அடிப்படையில் புதிய ஆவணங்களை உருவாக்கி தலித் அல்லாத பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு அங்கே நிலம் வழங்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் வேடிக்கை. என்னுடைய கேள்வி, வருவாய் கோட்டாட்சியர் வைத்த கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு அரசால் இந்த நிலம் ஆதிதிராவிட மக்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிலம் என்று அறிவித்த பின்பாக இந்த நிலம் மீண்டுமாக வருவாய்த்துறை எந்த அடிப்படையில் நில ஒப்படை செய்தது என்கின்ற கேள்விக்கு எந்த விதமான பதிலையும் வருவாய் கோட்டாட்சியர் அவர்களாலோ வட்டாட்சியர் அவர்களால் சொல்ல முடியாமல் ஒரு நாக்கா என்கின்ற ஒரு கடிதத்தை வைத்துக் கொண்டு அந்த ஆவணங்களை திருத்தியதாக சொல்லுகிறார்கள். இதை நாங்களும் மறுத்துவிட்டோம், ஆணையம் மறுத்தது. அந்த குழுவில் வந்திருந்த மாவட்டத்தினுடைய மாவட்ட ஆதிதிராவிட மற்றும் பழங்குடியின நல அலுவலர் அருமை ஐயா ராமகிருஷ்ணன் அவர்களும் அந்த கருத்தை மறுத்தார்கள். அதன் பின்பாக அவரோடு நடந்த பேச்சுவார்த்தையில் வருகிற பனிரெண்டாம் தேதி விசாரணைக்கு நாங்கள் உத்தரவிடுகிறோம் என்கின்றதை வருவாய் கோட்டாட்சியர் சொன்னார். நாங்கள் வருவாய் கோட்டாட்சியர் வைத்த கேள்வி, அருமை தோழர் முத்துராஜ் அவர்கள் இருபத்தி ஆறு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலேயே இந்த நிலத்தை மீட்க கோரி வருவாய்த்துறைக்கும் அரசுக்கும் மனு கொடுத்திருக்கிறார். ஏறக்குறைய ஓராண்டுகளாக அவருடைய மனு மீது வருவாய்த்துறை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பதுதான் யதார்த்த உண்மை. எந்த அடிப்படையில் நீங்கள் நடவடிக்கை எடுக்காமல் இருந்தீர்கள்? நீங்கள் நடவடிக்கை எடுத்திருந்தால் முத்துராசாவின் மீது இந்த தாக்குதலும் கையிழப்பு சம்பவத்தை தடுத்திருக்க முடியும் என்பதை முன்வைத்தோம். தோழர்களே, குறிப்பான விஷயம், இந்த நிலைமைப்பில் முத்துராஜா இன்றுதான் தாக்கப்பட்டார் என்பது உண்மையல்ல.
அது உண்மை அல்ல. பல முறை அந்த எதிரிகளால் தாக்கப்பட்டிருக்கிறார். அருவாளால் வெட்டியதுதான் இந்த இறுதி முறை என்பதுதான் யதார்த்த உண்மை. ஆக வருவாய்த்துறையும் காவல்துறையும் பஞ்சம நில மீட்பு நில விஷயங்களிலே மெத்தனமாக இருந்திருக்கிறார்கள். வருவாய் கோட்டாட்சியருக்கு அதிகாரம் இருக்கிறது. பஞ்சமி நிலம் ஆக்கிரமிப்பு என்று உறுதி செய்யப்பட்டால் அந்த ஆக்கிரமிப்பாளர் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் வழக்கு பதிவு செய்யலாம் என்பதனை வலியுறுத்திய பின்பாக வருவாய் கோட்டாட்சியர் சொல்லுகிறார், எனக்கு இதெல்லாம் தெரியாது, நான் பார்க்கிறேன், விசாரிக்கிறேன் என்கின்ற ஒரு மெத்தனத்தோடு பேசுகிறார். தோழர்களே, இதனுடைய பின்னணியை ஆய்வு செய்கின்ற பொழுது அந்த இருநூறு ஏக்கரிலே நூற்றி நாற்பது ஏக்கர் நிலம் வைத்திருக்கக்கூடிய நபர் ராஜேந்திரன் என்கிற ஒரு நபர். இவர் கீரனூரை சேர்ந்த கள்ளர் சமூகத்தை சார்ந்தவர். இவர் யாரு தெரியுமா? நாமெல்லாம் வாக்களித்து நமக்காக உழைப்பார்கள் என்று சட்டமன்றத்திற்கு அனுப்பப்பட்ட பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தியினுடைய உறவினர், அவருடைய சொந்தக்காரர் என்ற ஒரே காரணத்தினால்தான் வருவாய்த்துறை கடந்த ஓராண்டுகளாக இந்த வழக்கில் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. சரி, காவல்துறை வழக்கு பதிவு செய்தது. ஒன்பது நபர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ராஜேந்திரன் மூணாவது குற்றவாளியாக சேர்க்கப்பட்டிருக்கிறார். ஆனால் இன்று வரை ஆறு குற்றவாளிகள் மீது காவல்துறை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. நேற்று ஆணையத்தின் முன்பாக ஆஜராகிய ஏடிஎஸ்பி அவர்கள் கேட்ட பொழுது காவல்துறை அவர்களை தேடிக்கொண்டிருக்கிறது என்கிறார்கள். ஆனால் நேற்று நாங்கள் மதியம் வேலூரிலே மதிய உணவு அருந்திய பொழுது எங்களை கடந்துதான் ராஜேந்திரன் டூவீலரிலே சென்றிருக்கிறார். இது காவல்துறையும் ஒத்துக்கொள்ளுகிறது. ஆனாலும் காவல்துறை அவர்களை கைது செய்ய மறுக்கிறது. காவல்துறையும் சரி, வருவாய்த்துறையும் சரி, ஆளுங்கட்சிக்கு ஆதரவாகவும் அமைச்சர் மூர்த்திக்கு ஆதரவாகவும் பஞ்சமிட மீட்பிலே தொடர்ந்து மெத்தனம் காட்டுகிறார் என்பதுதான் யதார்த்த உண்மை. இந்த உண்மை நிலையை புரிந்து கொண்டு நாம் இணைந்து செயல்படக்கூடிய அவசியமும் தேவையும் இருக்கிறது என்பதை கூறி மக்கள் தமிழகம் கட்சி எடுக்கக்கூடிய தொடர் செயல்பாடுகளுக்கும் தலித் விடுதலை இயக்கம் தொடர்ந்து கரங்கோர்ப்போம் கரங்கோர்ப்போம் என்பதை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.